வணக்கம் நேயர்களே, polimer channel சார்பாக ஜூலை மாத ராசி பலன்கள் 2024 இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம்2024 ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. மேஷம் முதல் மீனம் வரை இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன பலன்கள் நிகழ்வுகள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆய்வு. இந்த ஜூலை மாதத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷபம் ராசியில் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய், கடகம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது பகவான், கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி, மீனம்ல ராகு. குரு ரிஷபம் ராசியில் இருக்கிறாரு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா மேஷம் ராசியிலேருந்து 12ஆம் தேதி, அதாவது ஜூலை 12 ரிஷபம் ராசிக்கு வந்துடுறாரு. அதே போல் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா மிதுனம் ராசியில் 16 வரைக்கும், ஜூலை 16 வரைக்கும் இருக்கிறாரு. அதுக்கு பிறகு 17ஆம் தேதி கடகம் ராசிக்கு வந்துடுறாருங்க. புதன் ஆல்ரெடி அங்கே இருக்கார். சுக்கிரன் பார்த்திங்கன்னா 8ஆம் தேதி மிதுனத்துலேருந்து வந்துடுறாரு. ஸோ மிதுனத்தில் 3 கோள்கள், ரிஷபத்தில் 2. இது என்ன ஒரு பெரிய ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் கும்பம் ராசியில் சனி ஆட்சி பலமாக இருக்கிறாருங்க. அதே போல் குரு வந்து ரிஷபம் ராசியில் நிலம் ராசியில் இருக்கார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கடகம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரனோட இணைந்து சூரியன் புதன் புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. குரு செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகத்தை கொடுக்குறாரு. இது எல்லா ராசிக்காரர்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவு, அதாவது மேஷம் முதல் மீனம் வரை பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்த்தீங்கன்னா நிலம், மனை, வீடு, தொழில், வேலை, சகோதர சகோதரிகளில் இடம் ஒரு இணக்கம், இந்த மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாக வரும். அதே போல் கடகம் ராசியில் சூரியன் இருக்கிறதுனால அரசியல் அரசாங்கங்களில் வேலை செய்பவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, அரசியலே மக்கள் பணிகளை ஏற்று நடத்துபவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புதிய பதவிகள் கிடைக்கும். கடகம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் புதிய பதவிகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. கூட சுக்கிரன் இருக்க அனைத்து செல்வ வளங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது அவங்கவுங்க லக்னத்துக்கு மாறுபடும். இருந்தாலும் நிகழ்வுகள் இப்படி தான். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா மலைச்சரிவு, அதாவது ஒரு ஹில்ஸில் போயிட்டுருக்கோம், ஒரு திடீர்னு சரிவு ஏற்படும். அதிகமான ஒரு வெப்பம், அதாவது ஜூலை எண்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான வெப்ப காற்றுகள் வீசும், வெப்ப அனல் மாதிரி இருக்கும். அது ஓரளவு மழை வர்றதுனால அதெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவு மிதமான பலன்கள் அப்படிங்கிறது ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. இது என்னென்னா, சூரியன் வந்து கடகம் ராசியில் வரும்போது ஆடி மாதம் பிறந்துருது. அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் பார்த்திங்கன்னா விசேஷமாக கொண்டாடப்படுது. மாரியம்மன், காளியம்மன், கூழூத்தி அந்த விழாக்கள் நடக்கிறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அனைத்து மக்கள் மனதிலையும் கொஞ்சம் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது. ஸோ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறார்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் இருக்குது. செவ்வாய் இருக்கிறதுனால முயற்சிகள் கடினமாக எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அதே போல் சுக்கிரன், அதாவது சனிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் வருவது மற்றும் சூரியன் நிற்பது அப்படிங்கிறது சனிக்கு 6ல் வரும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். சரிங்களா? சூரியன் சனி அப்படிங்கிறது 6ல் வரும்போது நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சனி இப்பொழுது வக்ர நிலையில் இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வக்ர நிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒருவேளை உங்களுடைய ராசியில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்காரு, உங்களுடைய சுய ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்னா அது மிக மிக நல்லதுங்க இந்த காலகட்டத்தில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஜூன் 30லேருந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 14 வரைக்கும் ஏறக்குறைய 4 மாதத்துக்கு மேலே வக்ர நிலையில் அடையும் பொழுது உங்களுடைய ராசியில் சனி நீசமாகவோ நெகட்டிவாகவோ ஒரு 6, 8, 12 இருந்து அல்லது அது வக்ர நிலையில் பெற்று இருந்தால் இந்த 4 மாதம் 4-5 மாதம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அது நீங்கள் வந்து மனசில் நினச்ச காரியங்கள் மறுபடியும் பழசில் நீங்கள் விட்டதெல்லாம் பிடிக்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் அந்த வக்ர நிலையில் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேஷம் முதல் மீனம் வரை இருக்க நம்ம வந்து சொல்ல போகிறது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான் சொல்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாங்க. வாங்க, இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவாக ஒரு ஜெனரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். mithunam ராசி அப்படின்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லுடைய ராசிநாதன் ஆகிய புதன் பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. அதாவது தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துலையும் மூன்றாம் அதிபதியோடையும் 12ஆம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ ஒரு 5ஆம் அதிபதினு சொல்லலாம். சரிங்களா? அது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சூரியன் புதன் இணைந்து இருப்பது 2ஆம் இடத்துல அந்த நிகழ்வுகள் நடக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புத ஆதித்ய யோகம் படிக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஒரு எதிர்காலத்தை திட்டமிட்டு கல்வி வளர்ச்சி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. பெற்றோர்களின் ஆசிரியர்களின் அன்பான அறிவுரைப்படி நீங்கள் நடந்து கொள்ளும்போது நன்மைகள் பலவாக இருக்குது.
வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்க போகிறீங்க. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம் இருந்தாலும் சூரியன் அங்கே இருக்குது. தடித்த வார்த்தைகள் அப்படிங்கிறது வந்து விழுந்துடும் எதிர்பாராத விதமாக. ஸோ அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசாங்கங்களினால் நீங்கள் கேட்ட ஆப்ளிகேஷன், நீங்கள் கேட்ட ஒரு உதவிகள் எல்லாமே கிடைக்க போகுது. அரசாங்கத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அரசியல் இருப்பவங்க மக்கள் தொண்டு செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல புதிய பதவிகள், கௌரவ பதவிகள் அப்படிங்கிறது தேடி வர சூழ்நிலை மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. 4ஆம் இடத்துல கேது பகவான் இருந்து குருவின் பார்வை இருக்கலாம். தாயாரின் உடல்நிலையில் இருந்த பின்னடைவுகள், எதிர்பாராத பின்னடைவுகள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும், ஆரோக்கிய முன்னேற்றங்கள் ஏற்படும், மாற்று மருத்துவமெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னாங்க. அதே சமயம் உங்களுடைய 10ஆம் இடத்துல ராகு பகவானும் 9ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து உங்களுடைய 3ஆம், அதுவும் 11ஆம் இடத்தை பார்க்கறதுன்னு நிலம், மனை, வீடு சம்மந்தமாக ஒரு கேஸு பிரச்சனை போயிட்டுருக்குங்க, அதெல்லாம் முடியல அப்படிங்கிறது, அது திடீர்னு அந்த பஞ்சாயத்தெல்லாம் ரிலீஸ் ஆகி உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் மிதுனம் ராசிகளை வர்றது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால வயதானவர்கள் உடல்நிலையில் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. தொழிலில் ஒரு மாற்றம் பண்ணணும், முதலீடுகளை பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுப்பது சிறப்பாக இருக்கும். கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதத்தில் நல்ல நன்மைகளும் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.